மாணவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே உங்கள் யாவரையும் அன்போடு இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். நம்முடைய தினந்தோறுக்குமான காலை நேர தியானத்திலே இந்த நாளிலே ஆறாம் அதிகாரம், அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரத்தினுடைய பதினைந்தாம் வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இதோடு ஆறாம் அதிகாரம் நிறைவு பெறுகிறது. நாளை முதல் ஏழாம் அதிகாரத்திலிருந்து தொடர்ந்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைகள் நம்மோடு அனுதினமும் பேசுவதற்கும் நமக்கான ஆலோசனைகளை கொடுப்பதற்கும் போதுமானதாக இருக்கிறது. ஆகவே வசனத்தை பற்றி கொள்வோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஸ்தேவான் இந்த அதிகாரத்திலே கொலை செய்யப்படுவதற்கு ஏதுவான ஒரு குற்றச்சாட்டோடு நிறுத்தப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அவனுடைய வாழ்வு இதோடு முடிந்து போகிறது. அடுத்த அதிகாரம் முழுமையுமே அவர் பேசிய அவருடைய அருளுரை, அவர் அருளியதான அந்த வார்த்தைகள், அந்த செய்தியை தான் நாம் பார்க்கிறோம். இங்கே நமக்கெல்லாம் ஒரு கேள்வி எழும்புவதுண்டு, ஏன் ஸ்தேவானை ஆண்டவர் சாகும்படி அனுமதித்தார்? நமக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு கேள்வி எழும்புவதுண்டு. முன்னதாக பேதுருவும் யோவானும் பலமுறை ஆலோசனை சங்கத்திற்கு நேராக கொண்டு போய் நிறுத்தப்பட்டார்கள். அவர்களை ஆண்டவர் தப்புவித்தார். ஆலோசனை சங்கத்தாருடைய பொல்லாப்புகளுக்கு அவர்களை தப்புவித்தார். அவர்களுடைய கோபம் அவர்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை. இன்னும் சொல்லப்போனால் பேதுரு சிறையில் அடைக்கப்பட்டான். சிறையில் அடைக்கப்பட்ட பேதுருவை ஆண்டவராகிய தேவன் இரவோடு இரவாக தூதர்களை அனுப்பி விடுவிக்கிறார். இப்படிப்பட்ட அற்புதங்கள் எல்லாம் நடைபெறுகிறது. ஆனால் ஸ்தேவான் வல்லமையிலே நிரம்பியிருந்தான், பரிசுத்த ஆவியிலே நிரம்பியிருந்தான். ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து சொன்னான், வைராக்கியமாய் கர்த்தருக்கென்று உழைத்தான். இந்த அதிகாரத்தினுடைய ஆரம்பத்தில் நாம் பார்க்கும்போது அநேக அற்புத அடையாளங்களை எல்லாம் செய்தான். அப்படிப்பட்ட ஒரு நபரை ஆண்டவர் ஏன் வாழ அனுமதிக்கவில்லை? அருமையான தேவ பிள்ளைகளே, இதற்கான பதிலை நாம் அவ்வளவு எளிதாக கண்டுவிட முடியாது, அல்லது இதுதான் பதில் என்று நாம் உறுதியிட்டு சொல்லிவிட முடியாது. சில புரிதலுக்குள்ளாக நாம் செல்ல முடியும். ஏனென்றால் ஒரு மனிதனை வாழ அனுமதி அனுமதிப்பதும் அல்லது அதற்கு அனுமதி இல்லாதபடிக்கு தன்னிடமாய் சேர்த்துக் கொள்வதும் தேவனுடைய திட்டம், அது கடவுளுடைய சித்தம். அதற்கு என்னென்ன காரணங்கள் இருக்க வேண்டும், இப்படி இப்படி அமைய வேண்டும் என்று சொல்லி நாம் எந்த வடிவமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்க முடியாது. We have no authority to design our life. நமக்கு அந்த விஷயங்களை நாம் வடிவமைப்பதற்குண்டான தகுதி நமக்கு கிடையாது. ஆக ஸ்தேவானுடைய இந்த குறிப்பிட்ட காரியங்களிலே கடவுள் எவ்விதமாய் செயல்பட்டார், அதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். யோ பேதுருவையும் யோவானையும் ஆண்டவர் வாழ அனுமதித்தார். அவர்களும் இரத்த சாட்சிகளாகத்தான் மரித்தார்கள். ஒருவேளை யோவான் மாத்திரம் இயற்கை மரணத்தை அடைந்தார், மீதி எல்லா அப்போஸ்தலர்களும் கொல்லப்பட்டார்கள். ஆனால் பேதுருவின் காலங்கள் சற்று தள்ளி இருந்தது. ஸ்தேவானுக்கு உடனடியாக அந்த மரணம் சம்பவித்தது. இல்லை என்றால் அவர் இரத்த சாட்சியாக உடனடியாக மரிக்கும்படிக்கு தேவன் அனுமதித்தார். இது கடவுளுடைய ஒரு திட்டம். இந்த காரியத்தை நாம் கவனிக்கும் போது நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால், தேவன் ஸ்தேவானை இரத்த சாட்சியாக வாழ அல்லது தன்னுடைய வாழ்வை முடித்துக் கொள்ளுவதற்கு அனுமதித்தார் என்று சொல்வதை விட ஸ்தேவானை தேவன் கனப்படுத்தினார் என்று சொல்வது மிக பொருத்தமாக இருக்கும் என்று சொல்லி நம்புகிறேன். ஸ்தேவானை ஆண்டவர் எவ்விதமாய் கனப்படுத்தினார்? அடுத்த அத்தியாயத்திற்கு நீங்கள் போனீர்கள் என்று சொன்னால் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறாம் வசனத்திலே பார்க்கிறோம். அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். ஸ்தேவான் சொல்லுகிறான், வானங்கள் திறந்திருக்கிறது, தேவனுடைய வலது பாரிசத்திலே மனுஷகுமாரன் நிற்கிறதை பார்க்கிறேன். இது ஸ்தேவானுக்கு கிடைத்த தரிசனம். இப்ப நம்ம மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரத்தினுடைய அறுபத்தி நான்காம் வசனத்தை கொஞ்சம் எடுத்துக்கொள்வோம். மத்தேயு இருபத்தி ஆறு அதனுடைய அறுபத்தி ஐந்தாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், சாரி அறுபத்தி நான்காவது வசனம், அதற்கு இயேசு, நீர் சொன்னபடிதான், அன்றியும் மனுஷகுமாரன் சர்வ வல்லவருடைய வலது பாரிசத்தில் வீற்றிருப்பதையும் வானத்தின் மேகங்கள் மேல் வருவதையும் இது முதல் காண்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இங்கே இயேசு தேவனுடைய வலது பாரிசத்திலே மனுஷகுமாரன் எப்படி இருப்பார் என்று சொல்லுகிறார். வீற்றிருப்பார், உட்கார்ந்திருப்பார்.
அவர் அந்த சிங்காசனத்தில் உட்கார்ந்திருப்பார். இதுதான் மனுஷகுமாரனுடைய பொசிஷன், இப்படித்தான் இருப்பார். ஆனால் ஸ்தேவானுடைய மரண நேரம் வந்தபோது அங்கே சொல்லப்பட்டிருக்க ஸ்தேவான் சொல்லுகிறான், மனுஷகுமாரன் எழுந்து நின்றார். ஒரு மனிதனை கனப்படுத்தும் பொழுது நாம் எழுந்து நிற்கிறோம். ஒரு மனிதனுக்கு மரியாதை செலுத்தும் பொழுது உலக பிரகாரமான நம்முடைய பழக்கம், நாம் எழுந்து அவர்களை மரியாதை செலு செலுத்த செய்கிறோம். ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், தேவாதி தேவனுடைய மனுஷகுமாரன். ஸ்தேவானுடைய மரண நேரம் வந்தபோது அவரால் உட்கார்ந்திருக்க முடியவில்லை, அவர் எழுந்து நின்றார். என் மகன் என்னிடமாய் வரப்போகிறான், நான் எழுந்து அவனை வரவேற்பேன். இது ஒரு கனம். இன்னொரு காரியம், அதை நான் சொல்லி முடித்து விடுகிறேன். நாம் மற்ற எந்த திருமறையின் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் நல்லா புரட்டி பார்த்துக்கிடுங்க. எந்த இடத்துலையுமே ஒரு மனுஷனுடைய முகம் பிரகாசித்தது என்று சொல்லவே இல்லை. நீங்கள் வாசியுங்கள், பதினைந்தாம் வசனம், அப்போஸ்தலர் ஆறு பதினைந்தில் சொல்லப்பட்டிருக்கு, அவன் முகம் தேவதூதன் முகம் போல் இருக்க கண்டேன் கண்டார்கள். ஒரு மனுஷனுடைய முகத்தை ஆண்டவர் பிரகாசிக்க செய்து அதை மறுரூபப்படுத்துகிற ஒரு விஷயம் வேதத்திலே ஸ்தேவானுக்கு முன்பு ஒரே ஒரு மனுஷனுக்கு தான் நடந்திருக்கிறது. யாத்திராகமம் இருப முப்பத்தி நான்கு இருபத்தி ஏழு டு முப்பத்தி அஞ்சு வசனங்களை வீட்டில் செஞ்சு வாசி சென்று வாசித்து பாருங்கள். மோசேயினுடைய முகத்தை கர்த்தர் அவ்விதமாக மாற்றுகிறார். மோசேயை ஆண்டவர் அவ்விதமாய் கனப்படுத்தினார். தன்னுடைய மகிமைக்குள்ளாக அவனை எடுத்துக்கொண்டார், அவனுடைய முகத்தை பிரகாசிக்க செய்தார். அதுபோல புதிய ஏற்பாட்டில் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனும் கிடையாது, ஒரே நபர் கிறிஸ்து இயேசுவானவர். மத்தேயு பதினேழு ரெண்டாம் வசனத்திலே பார்க்கிறோம். அங்கே இயேசு மறுரூபம் அடைகிறார், அவருடைய முகம் சூரியனைப் போல் பிரகாசித்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்துவுக்குரிய கனத்தை, மகிமையை யோவான் பதினேழாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல ஆண்டவர் சொல்லுகிற, எனக்கு நீர் தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன்னு சொன்னாரே, அந்த மகிமையை பழைய ஏற்பாட்டிலே மோசேக்கு கொடுத்தார், புதிய ஏற்பாட்டிலே ஸ்தேவானுக்கு கொடுத்தார். இதுதான் தேவன் கொடுக்கிற கனம். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, நம்மை நாம் தேவ சமூகத்திலே நிதானித்து பார்ப்போம். தாவீது தன்னுடைய நான்காம் சங்கீதத்தின் ஆறாம் வசனத்திலே சொல்லுகிறான், எங்களுக்கு நன்மையை காண்பிப்பவன் யார் என்று சொல்லுகிறவர்கள் அநேகர். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் பிரகா முகத்தின் ஒளியை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். அதுதான் உன்னுடைய ஜெபம். உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும், நாங்கள் பிரகாசிக்கும்படிக்கு எங்களை மாற்றும்.
ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்தின் ஏழு முதல் எட்டு வசனங்களிலே பவுலப்போஸ்தலன் அதைத்தான் குறிப்பிடுகிறார். நாம் பிரகாசிப்பதற்காக, நம்முடைய முகத்தை பிரகாசிப்பதற்குண்டான நிலைக்கு எடுத்துச் செல்வதற்காக, நம்மை ஆண்டவர் ஜொலிக்க பண்ணுகிறவராக அந்த உன்னதமான ஒரு அனுபவத்திற்கு நேராக அழைத்திருக்கிறார். நாமோ இந்த உலகத்தின் கீழான விஷயங்களை, அற்பமான காரியங்களை தேடி தேடி நம்மை தேவன் எதற்கு அழைத்திருக்கிறார் என்ற அழைப்பை மறந்தவர்களாக வீணானவைகளுக்கு பின்பாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த காலை வேளையிலே நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, என்னுடைய முகத்தை நீர் பிரகாசிக்க பண்ணும். உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு நீர் கொடுக்கிற அந்த கனம் எனக்கும் வேணும். அந்த நிலைக்கு நானும் உயர வேண்டும். ஆண்டவருடைய கரத்திலே அர்ப்பணிப்போம், ஜெபிப்போம். நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம். இந்த காலை வேளையிலும் ஸ்தேவானுடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணின தேவன் எங்களுடைய வாழ்விலும் எங்களை பிரகாசிக்க செய்து மனுஷர்களுக்கு முன்பாக எங்களை மேன்மைப்படுத்துவதற்கு, கனப்படுத்துவதற்கு நீ நல்லவர் என்கிறதான அந்த புதிய சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிக்கிறோம். ஆசீர்வதித்து நன்மையினால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே.